Hey guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பஞ்சாயத்தில் இருக்க இம்பார்ட்டன்ட் ஸ்கீம்ஸ். ஸோ இந்த ஸ்கீம்ஸ் வந்து யார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்கன்னா, both state and central government. So இந்த ஸ்கீம்ஸ் பற்றி எப்படின்னா, கண்டிப்பாக வந்து இன்டர்வியூவில் கொஷின் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு பஞ்சாயத்து செக்ரட்டரியாக வந்து இந்த ஸ்கீம்ஸோட மொத்த ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. But state and central government வந்து எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாலுமே அதை வந்து பஞ்சாயத்தில் ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் பொறுப்பு தான். அது இல்லாமல் ஒரு புதுசாக ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்கன்னா அது யார் யார் பயனடைவா அப்படிங்கிற அந்த லிஸ்ட் எடுத்து அஃபிஷியல் போர்ட்டலில் அப்லோட் பண்ணி பிடிஓ அந்த மாதிரி போய் அப்ரூவ் பண்ணி அந்த ஒரு வேளை யார் யார் பெனிஃபிஷியரோட லிஸ்ட் வந்து அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அந்த அப்ரூவ் ஆன லிஸ்ட்டுக்கு பேஸ் பண்ணி அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையை கொடுத்து, ஸோ அந்த வேலையை என்னென்ன நடந்துட்டு இருக்கு, அந்த வேலையோட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன, இந்த எல்லா டீட்டெயிலும் மொத்த வேலையுமே பஞ்சாயத்து ஆஃபீஸ் தான் டேக் பண்ணுவாங்க. ஸோ அதனால ஸ்கீம்ஸ் பேஸ்ட் கொஸ்டின்ஸ் கேட்க கண்டிப்பாக ஹை சான்ஸ் இருக்குது. ஸோ முக்கியமான ஸ்கீம்ஸ் பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம், இந்த PMAY அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல. ஸோ அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்கவும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதோட ஃபுல் ஃபார்ம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க, அந்த ஸ்கீம்னா என்னன்னு பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் PMAY அப்படின்னா இது ஒன்றுமே கிடையாது, கவர்மெண்ட்லேருந்து குடிசை வீடு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, இல்லை வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரத்துக்காக இலவசமாக வீடு கட்டும் ஸ்கீம் தான் இது. ஸோ இது வந்து வருஷத்துக்கு, நோ not வருஷம், ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கான அமௌண்ட் வந்து 3 இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுப்பாங்க. அடுத்தது வந்து MGNREGS அப்படிங்கிறது. ஸோ இது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இது வேற ஒன்றுமே கிடையாது, நம்ம 100 நாள் வேலை திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான். ஸோ இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா Mahatma Gandhi national rural employment guarantee scheme. இது வந்து 100 நாள் வேலை திட்டம். ஸோ வில்லேஜில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து வருஷத்துக்கு ஒரு 100 நாள் வந்து கண்டிப்பாக வேலை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இது. ஸோ இந்த 100 நாள் வேலையப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ரோட் கிளீன் பண்ணுறது, ட்ரைனேஜ் சுத்தம் பண்ணுறது, ஸோ பாண்டு, அந்த காமன் கவர்மெண்ட் பிளேசஸ், ரோட்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க க்ளீன் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து ஸ்வச் பாரத் மிஷன். ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்ட் ரூம் இல்லாமல் இந்த ஓப்பன் கிரவுண்ட்ல நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, டாய்லெட் போகிறது. ஸோ அதை வந்து சுத்தமாக வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான். ஸோ நீங்கள் டாய்லெட் கட்டுறப்போ உங்களுக்கு சப்சிடி அமௌண்ட் கொடுப்பாங்க. சப்சிடினா ஒன்றும் கிடையாது, ஒரு 1 லட்ச ரூபாய் டாய்லெட் கட்ட ஆகுதுன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 25,000 இல்லை 50,000 வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருவாங்க. மீதி காசு தான் நீங்கள் போடணும். இது எதுக்குன்னா க்ளீன் அண்ட் ஹைஜீனாக இருக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா JJM scheme. So இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறத்தில் மட்டும் எங்கே நகரமாக இருந்தாலும் சரி எல்லா இடத்துக்குமே வந்து கவர்மெண்ட்டோட வாட்ரு கண்டிப்பாக போகணும், டேப் வாட்டர் கண்டிப்பாக போகணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான். ஸோ இந்த திட்டம் மூலியமாக தான் வந்து ஒரு இப்போ நீங்கள் வந்து எல்லா வில்லேஜில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், நமக்கு ஒரு ஸ்ட்ரீட்டுக்காச்சும் ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு டேங்க்லேருந்து ஒரு பைப் லைன் வந்திருக்கும். ஸோ இந்த திட்டம் மூலியமாக தான் அதை கொண்டு வந்தாங்க, டேப் வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே. ஸோ இதை வந்து டேப் வாட்டரை வந்து மெயின்டைன் பண்ணுறது இல்லை இன்ஸ்டால் பண்ணுறது எல்லாமே பஞ்சாயத்து தான் பண்ணுவாங்க.
அடுத்தது வந்து PMKisan Yojana. இது கொஞ்சம் முக்கியமானது. ஏன்னா வந்து இப்போ விவசாயிங்க இருக்காங்க பார்த்தீங்களா, சொந்த லேண்ட் வச்சுட்டு அவங்க எல்லாருக்குமே வந்து வருஷத்துக்கு ரூ. 6,000 பேங்க் அக்கௌண்ட்ல டைரக்டா போடுவாங்க. இது எப்படின்னா ஒரு டைம் வந்து ரூ. 2,000ன்னு வருஷத்துக்கு 3 தடவை ரூ. 6,000 போடுற ஸ்கீம் தான் இந்த PMKisan Yojana. அடுத்தது NRLM R SHG அப்படிங்கிற ஒரு ஸ்கீம். ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் எப்படி சொல்லுவாங்கன்னா TNSRLM. So இதோட ஃபுல் ஃபார்ம் கொடுத்துருக்கேன், Tamil Nadu state rural livelihood mission. So இது எதுக்கு அப்படின்னா இந்த ஸ்கீம் மூலியமாக தான் வந்து பெண்கள் சுய உதவி குழு, அந்த இது உங்களுக்கு அந்த டைம் நிறைய இது கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ அந்த குழு வந்து இந்த ஸ்கீம்ஸ் மூலியமாக தான் உருவாக்கப்பட்டது. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து சுய உதவி செய்ய, சாரி சுய தொழில் செய்ய ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்கில்னா உண்மையில இப்போ ஒரு டைலரிங்னா ஃப்ரீயாக டைலரிங் கிளாஸ் சொல்லி தரதா இருக்கட்டும், அந்த மாதிரி சொல்லி கொடுத்து அவங்களுக்கு வந்து அந்த டைலரிங்க்கு தேவையான திங்ஸ் வாங்குறதுக்கான லோனையுமே கொடுத்து அவங்களோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் இது. ஸோ இது ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் இருக்கு. அதே மாதிரி அந்த வீடு கட்டுறதுமே வந்து ஸ்டேட்டுக்கு சென்ட்ரலுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஸ்டேட்ல வந்து கலைஞர் வீடு கட்டு திட்டம் இல்லை அம்மா வீடு கட்டு திட்டம்னு ரெண்டு மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ செவன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா CM solar pump scheme. So இது என்னன்னு பார்த்தீங்கன்னா போர்செட் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். போர்செட் வயலில் வந்து இருக்கிற எல்லாருமே வந்து கவர்மெண்ட்லேருந்து தான் கரண்ட் வாங்கியிருப்பாங்க. ஸோ கரண்ட் இல்லாத டயத்தில் வந்து வயலுக்கு தண்ணி பாய்ச்சறது ரொம்ப இஷ்யூவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக டேரெக்டாக வந்து சோலார் சூரிய ஒளியிலேருந்து வந்து கரண்ட் எடுத்து அதை வச்சு பம்பை வந்து இயக்கிறதுக்காக இதுக்காக வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த ஸ்கீம் மெயினாக எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு சோலார் பேஸ்டு நீங்கள் வந்து பம்ப் செட் வைக்கிறீங்கன்னா அது காசு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் ஆகுதுன்னா அதுல இவங்க வந்து ஒரு சப்சிடி அமௌண்ட்டுன்னு கொடுப்பாங்க. 2 லட்சம்னு வரப்போ ஒரு 80,000 அப்படிங்கிற மாதிரி. ஸோ எக்ஸாக்ட் அமௌண்ட் கிடையாது, ஓரளவுக்கு சப்சிடிங்கிற மீனிங்காக நான் அப்படி சொல்றேன். ஸோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. இது எதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் இஷ்யூ இருக்காது. இன்னும் கரண்ட்டே எப்போ கட் பண்ணுவான் எப்போ வருவான் நீங்கள் டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்ல இபிஎல். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா குடிமராமத்து ஸ்கீமு. ஸோ இது ஒன்றுமே இல்லை. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடான ஒரு இடம் பள்ளமான இடம்னு கன்சிடர் பண்ணீங்கன்னா அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா மேடான இடத்துலேருந்து குழியெல்லாம் வெட்டி குளம்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளமான இடத்துல தான் மோஸ்ட்லி இருக்கும். ஸோ அந்த குளத்துல கொண்டு போய் தண்ணி சேர்க்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஆற்றுல போகிற தண்ணியை வந்து ஆல்ரெடி ஒரு வாய்க்கா வச்சு அதை கொண்டு வந்து குளத்துல அந்த விடுறது. ஸோ இந்த மாதிரி நிறையா இது இருக்கும். அதான் ட்ரெடிஷ்னலாக பழைய காலத்துல அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே அந்த வாய்க்காலா இருக்கட்டும், குளமா இருக்கட்டும், பாண்டா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து பெரிய ஏரியா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து கிளீன் பண்ணி ஸோ ட்ரெடிஷ்னல் முறையில் வாட்டரை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீம் தான் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா chief minister's village road improvement scheme. So central government scheme தான் வந்து வாயில நுழையாது, ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேசிக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரோடு போடுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த ரோட் பேஸ்ட் ஒரு ஸ்கீம் தான். ரோடு எல்லாமே வந்து தார் ரோடாக இருக்கணும், அதே மாதிரி நல்ல கண்டிஷனில் இருக்கணும். அப்கிரேடட்னா ஸோ கொஞ்சம் டீசெண்டாக ஒரு ஓட்ட இது இல்லாமல் அப்கிரேட் கொஞ்சம் நல்லா டீசெண்டாக இருக்கணும், அதுவும் தார் ரோடாக இருக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் இது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி ஒரு தார் ரோடு போடுறீங்க, இது கூட உங்களுக்கு கேட்கலாம். ஸோ ஒரு தார் ரோடு போடுற ஒரு கான்ட்ராக்ட் இப்போ உங்கள் ஊருக்கு வருது, நீங்கள் எங்கே வேணாலும் போடலாம், ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எங்கே கொடுப்பீங்கன்னு கேட்பாங்க. ஸோ உங்கள் ஊரில் ஒரு தார் ரோடு போடணும், ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, பஸ் ரூட், இது மூணுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. பேலன்ஸ் எல்லாமே கடல் லாஸ்ட்டு தான். So Tamil Nadu urban employment guarantee scheme இது ஒன்றுமே கிடையாது. 100 நாள் வேலைங்கிறது கிராமத்தில் பார்த்தீங்களா? ஸோ அர்பன்னா வந்து கொஞ்சம் இந்த இது சிட்டி மாதிரி இருக்கிறது, டவுன் அந்த ரேஞ்ச் வந்துடும். ஸோ டவுனில் இருக்கவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்காக தான் இந்த அர்பன் எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ஸ்கீம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அடுத்து 11வது பார்த்தீங்கன்னா DDUGKY. இந்த ஸ்கீம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர் இருக்காங்க இல்லையா, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். யங்ஸ்டருக்கு skill training and placement support கொடுக்கறதுக்காக இந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. ஸோ 12வது பார்த்தீங்கன்னா CM girl child protection scheme. So இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ள் பேபி ஒன்று பிறக்குது அப்படின்னாலே அதுக்கு வந்து ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி இருக்கணும். எதுக்குன்னா ஃபியூச்சரில் வந்து ஒரு படிப்புக்காக இருக்கட்டும், ஒரு கல்யாணத்துக்காக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் அமௌண்ட் தேவைப்படும் பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் இது. வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. இதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸும் போஸ்ட் ஆஃபீஸ்ல நிறையா இருக்கும். ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 13வது பார்த்தீங்கன்னா இப்போ விருதுநகரில் வந்து கோகோனட் ட்ரீ கிளைம்பிங் ட்ரைனிங் ஸ்கீம்னு ஒன்று இருக்கும். இது என்னன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து கூப்பிட்டு இப்போ நிறையா தென்னை மரம் வந்துட்டு தென்னை மரம் ஏறுறதோ அந்த காய் வெட்டுறதோ யாருக்கும் தெரியல. ஸோ அதனால வந்து ஃப்ரீயாக வந்து தென்னை மரம் ஏறுறதுக்கு சொல்லி கொடுத்து அதுக்குன்னு ஒரு சில கிட்டெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மேபி காலில் வச்சுட்டு ஏறுறது இல்லை அந்த கயிறு அந்த அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து கவர்மெண்ட்லேயே கொடுப்பாங்க, அந்த சேஃப்டி இதெல்லாம். ஸோ அதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் coconut tree climbing training scheme. So அடுத்தது க்ரீன் ஹவுஸ் ஸ்கீம் அப்படின்னா ஸோ க்ரீன் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கவர்மெண்ட்லேருந்து வந்து சப்சிடி அமௌண்ட் கொடுப்பாங்க, அதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம் தான். ஸோ அடுத்து இது வந்து ஓரளவுக்கு ஸ்கீம்ஸ் பற்றி பேசணும். அடுத்த ஒரு சில கொஷின்ஸ் வந்து அந்த பெனிஃபிஷியரி யார் யார் யாருக்கெல்லாம் இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு PMAY இருக்கட்டும், இந்த கலைஞர் வீடு கட்டு திட்டம் இப்போ கரண்ட்ல இருக்கிறதா இருக்கட்டும், ரெண்டுக்குமே வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் ஊரில் ஒரு 10 பேருக்கு வந்து இந்த ஜாப் இந்த வீடு கட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு அப்படின்னா, ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா யார் அந்த 10 பேருன்னு பெனிஃபிஷியரி லிஸ்ட்டை பஞ்சாயத்தில் பிரசிடென்ட், கிளர்க்கு, அந்த செக்ரட்டரி இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஒன்றுமே இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து அப்ளிகேஷன்ஸ் வாங்குவாங்க, இல்லை அப்ளிகேஷன் நீங்களே போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த யார் யாருக்கெல்லாம் வேணுமோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் எங்கள் ஊர் ப்ரொசீஜர் தான் ஒரு அலௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு கொண்டு போய் அப்ளை கொடுப்பாங்க. ஸோ எப்படி வந்து அந்த ஸ்கீம்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ கம்யூனல் வைஸ் ஸ்ட்ரீட்ஸ் மோஸ்ட்லி இருக்கும். ஸோ எல்லா கம்யூனிட்டிக்கும் மோஸ்ட்லி வந்து இந்த இது போகிற மாதிரி தான் அவங்க வந்து ஐடியா பண்ணுவாங்க இந்த ஸ்கீம்ஸு.
அதே மாதிரி இந்த ஸ்கீம்ஸோட லிஸ்ட் எல்லாமே வாங்கிட்டு அதில் புவர் பீப்புள் யார், உங்களுக்கு யாருக்கு இப்போ வீடு கண்டிப்பாக தேவை, ஸோ உங்க யாரால வீடு கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி, ஸோ குடிசை வீட்டில் யார் யார் இருக்கேன் அந்த லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணுறது வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த வீடு கட்டும் திட்டத்தில் இருக்கும். இதை பிடிஓக்கு அனுப்புவாங்க. பிடிஓ இல்லை மேலே அதுக்கு மேலே கலெக்டர் ஆஃபீஸில் யாரையாவது பார்த்துட்டு அதை செக் பண்ணி அப்ரூவ் பண்ண அப்புறம் உங்களுக்கு இவங்க அப்ரூவ்னு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த வீடு யார் யாரெல்லாம் கட்ட செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து, ஸோ எப்பப்போ 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் அமௌண்ட் வரும், எப்பப்போ வரும், நீங்கள் என்ன பண்ணணும் எல்லா டீட்டெயிலுமே ஷேர் பண்ணுவீங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் அதுதான் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஃபைனல் பெனிஃபிஷியரி வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு யாருன்னா பிடிஓ இல்லை டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது வந்து 100 நாள் வேலை திட்டத்தில் அமௌண்ட் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 நாள் வேலை திட்டத்தில் வந்து டேரெக்டாக அமௌண்ட் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். இது ஏன்னா இப்போ ஒரு பஞ்சாயத்துலேருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளே வேலைக்கு வராமல் கூட சும்மாவே அவங்களே போட்டு கொடுத்துடலாம், இல்லை காசு அவங்களே எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் அவாய்ட் பண்ண மோஸ்ட்லி ஆஃப் the இது எப்படி சொல்ல ஸ்கீம்ஸ்க்குமே இப்போ வந்து பேங்க் பேஸ்டாக மாறிட்டு, ஸோ இன்னைக்கு வந்து வேலை பார்த்தீங்கன்னா அதை ஃபோட்டோ எடுத்து உங்களை வந்து உங்கள் பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க அப்லோட் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி இவங்க இன்னைக்கு வந்து வேலை பார்த்துருக்காங்கன்ட்டு. ஸோ அந்த ஃபோட்டோ பேஸ் பண்ணி எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்து பேங்க்குக்கு உங்களுக்கு சம்பளம் போயிடும். அடுத்தது வந்து JJM scheme பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா? இதில் வந்து செக்ரட்டரி என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. செக்ரட்டரியோட மெயின் வேலை என்னன்னா எல்லா வீட்டுக்குமே வந்து கரெக்டாக தண்ணி பைப் போயிருக்கா செக் பண்ணணும். அதே மாதிரி அந்த தண்ணி பைப் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி அதோட ப்ராக்ரஸ் என்ன அப்படிங்கிற ரிப்போர்ட்டை வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அடுத்தது வந்து NSAS scheme அப்படின்னா என்னன்னா national social assistance scheme. So இந்த ஸ்கீம் மெயினாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களே வந்து நிறைய பேருக்கு தெரியும், இந்த முதியோர் உதவித்தொகை, விடோ உதவித்தொகை, அப்புறம் டிசபிலிட்டி உதவி தொகை, இதை மாதிரிலாம் நிறையா கொடுக்குறாங்க இல்லையா? மாதம் ஒரு 1000 ரூபாய் முதியோர் உதவித்தொகை I think ஒரு 1000 ரூபாய் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து இந்த NSAS ஸ்கீம்லேருந்து தான் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு அடிப்படையில் தான் மக்கள் எல்லாருக்கும் காசு கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதுக்கு லோனை வந்து யார் மானிட்டர் பண்ணுவான்னு கேட்பாங்க. ஸோ ஒரு சுய தொழிலுக்கு நீங்கள் லோன் கொடுத்துட்டீங்க ஒரு குழுக்காரவங்களுக்குன்னா அந்த லோன் கரெக்டாக கட்டுறாங்களான்னு கண்டிப்பாக மானிட்டர் பண்ணணும். இது வந்து 3 பேர் மெயினாக. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பிடிஓ, அப்புறம் பஞ்சாயத்து செக்ரட்டரி, அப்புறம் பேங்க். ஸோ பேங்க்காரவங்க தான் வந்து ஒரு வேளை நீங்கள் லோன் ப்ராப்பராக கட்டலைன்னா அவங்க வீட்டில் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த சினாரியோல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா புதுமை பெண் ஸ்கீம். ஸோ இப்போ ஆக்சுவலி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அதில் முக்கியமானது புதுமை பெண் ஸ்கீமே ஒன்று. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 12th வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் ஸ்கூலில் முடிச்சுட்டு காலேஜுமே கவர்மெண்ட் பேஸ்ட் காலேஜில் போகிறப்ப அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறது. அது இல்லாமல் வந்து லேடிஸ்க்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. அது இல்லாமல் பசங்களுக்குமே 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் புதுசாக வேற என்ன ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னா ஃப்ரீ பஸ் ஸ்கீம் கொண்டாங்க. ஸோ இவங்களோட ஸ்கீம்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மணி வந்து டைரெக்டாக கொடுக்குறது. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லேப்டாப் கொடுத்தாங்க. ஸோ தங்கத்துக்கு தாலி திட்டம், அதுக்கப்புறம் வந்து ஸ்கூட்டி கொடுத்தாங்க கேர்ள்ஸ்க்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மோஸ்ட்லி கரண்ட் கவர்மெண்ட் பற்றி தான் கொஸ்டின் கேட்க சான்சஸ் இருக்கும். ஸோ அதை நல்லா ஒரு தடவை ஸ்கீம்ஸ் நீங்கள் வந்து யூடியூப்ல இல்லை, நீங்கள் ஜஸ்ட் கூகுளில் போய் செக் பண்ணாலே என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது எல்லாமே வந்துடும். ஸோ அதை பற்றின வீடியோ வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இது போயிடலாம். Chief Minister Health Insurance Scheme, அதோட பெனிஃபிட்ஸ் யாருக்கு போகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம்னா ஒன்றுமே கிடையாது. வருஷத்துக்கு 5 லட்சம் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் ரெண்டுமே கொடுப்பாங்க. 5 லட்சம் வரைக்கும் இந்த கார்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கார்டு. ஏன் அப்படின்னா, ஸோ உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை அப்படின்னு போயிட்டீங்கன்னா இந்த கார்டு இருந்துச்சுன்னா இதை கொண்டு போய் காட்டி ஒரு சில கவர்மெண்ட்ல எல்லா ஹாஸ்பிட்டலும் ஓகேங்க, ப்ரைவேட்ல ஒரு சில ஹாஸ்பிட்டலில் இந்த கார்டை காட்டி 5 லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்லது. அடுத்தது வந்து ஸ்வச் பாரத் மிஷின் ஒன்று இருக்கு இல்லையா, அது எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது நான் முன்னாடி சொல்லிட்டு இது டாய்லெட் கட்டுறதுக்கு சப்சிடி ப்ரொவைட் பண்ணுறது. இது ஃபர்ஸ்ட் என்ன, வில்லேஜை வந்து க்ளீனாக வச்சுக்க, எல்லா வீட்டுக்குமே டாய்லெட் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டிஸை கொண்டு வரதுக்காக தான் இது. அடுத்தது வந்து அந்த 100 நாள் வேலை திட்டத்தோட மேக்ஸிமம் எவ்வளோ நாள் ஒருத்தருக்கு வேலை இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 100 டேஸ். ஸோ நான் சொன்ன மாதிரி இது வந்து முக்கியமான ஸ்கீம்ஸ் பேஸ் கொஸ்டின்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து படிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான கொஸ்டின், இந்த கொஸ்டின் தான் கேட்பாங்க அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது. அவங்க என்ன வேணாலுமே கேட்கலாம். ஸோ இன்டர்வியூ முடிச்சோன்னா இன்டர்வியூ ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு நான் வந்து என்னோடதும் ஷேர் பண்ணி எல்லாரோடதும் நான் கேட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும், வேறு ஏதாச்சும் என்ன சொல்ல, வேறு ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நாளான்னைக்கு வரப்போகிற இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னென்னலாம் செக் திங்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு செக்லிஸ்ட் வேணாலும் அந்த வீடியோவும் போடுறேன், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஆல் the best, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய்.